இந்த two K kids, Gen Z kids இவங்களுக்கு வேணால் Shihan Hussaini தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு முன்னாடி அவர் ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தார். எங்கே திரும்பினாலும் அந்த ஹுசைனியினுடைய அந்த கராத்தே போஸ்ட் ஒன்று போஸ்டரோட இருக்கும், கீழே ஒரு ஃபோன் நம்பர் போட்டிருப்பாங்க. அநேகமாக பேர் கூட அவருக்கு தேவையில்லைங்கிற மாதிரி இருக்கும். அவருடைய ஃபோட்டோவை போட்டாலே எல்லாரும் வந்து ஒரு hussaini தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பரபரப்பாக இருந்தார். அவரிடம் பயிற்சி பெற்ற ஆயிரக்கணக்கான கராத்தே வீரர்கள் இந்தியா முழுக்க இருக்காங்க. அவங்க வந்து அங்கங்கே ஸ்கூல்களை ஆரம்பித்து அவங்க நூற்றுக்கணக்கானவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய இயக்கம் மாதிரி அவர் கொண்டு போனார். கராத்தே மீது ஒரு பெரிய ஆர்வத்தை கராத்தே மணியும் ஷிகான் ஹுசைனியும் ஏற்படுத்தினாங்க அப்படின்னா அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த காலத்தில் புரூஸ்லி படங்கள்லாம் பிச்சுட்டு ஓடின காலத்தில் நம்மூர் புரூஸ்லியாக hussaini இருந்தாருங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அப்பேற்பட்ட hussaini நடுவில் ஏராளமான வித்தைகள்லாம் பண்ணார் அவர். அது வந்து மேஜிக்குன்னு தான் நம்ம சொல்லணுமா அல்லது உள்ளபடியே அவர் இதெல்லாம் பண்ணாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியல. ஆனால் ரொம்ப வியப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ பல மே மேஜிஷியன்லாம் பண்ணுறதை பார்க்குறோம், கையில் வந்து க லாரி ஏற்றுறதெல்லாம் பார்க்குறோம். பட் இவரும் அந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணார். அப்புறம் அவருடைய ரத்தத்திலிருந்து அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை வரைந்ததெல்லாம் அன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அவங்க இப்போ சமீபத்தில் வந்து ஹுசைனுடைய இன்டர்வியூலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்கள சந்திப்பதற்காக அவர் எவ்வளோ முயற்சி எடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொன்னார். அதாவது ஒரு அஞ்சான இன்ஜன் அப்படின்னா அவர் hussaini தான். எதற்கும் அவர் கலங்கினதே கிடையாது. இப்போ அவருக்கு பிளட் கேன்சர், வாழ்க்கையை வந்து ரொம்ப இறுதி கட்டத்தில் அவர் இருக்கார். இருந்தாலும் அவருடைய கான்ஃபிடென்ட் வந்து உலகத்தில் எவனுக்கும் கிடையாதுன்னு நான் ரொம்ப உறுதியாக சொல்லுவேன். அந்த முகத்தில் சிறிதளவு கூட அச்சம் கிடையாது. மரணத்தை குறித்த பயமே அவருக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த நேரத்தில் ஒரு சின்ன கவலை அவருக்கு இருக்குது. என்னென்னா, நம்மோடு பழகிய பல பேர் வந்து இந்த நேரத்தில் நம்மளை பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது. முக்கியமாக vijay வந்து தன்னை பார்க்கணும்னா அவர் விரும்புகிறார். ஆக்சுவலாக விஜய்க்கு வந்து பத்திரி பட நேரத்தில் இவர் வந்து கராத்தே சொல்லி கொடுத்ததெல்லாம் தகவல்கள் உண்டு. தன்னிடம் ஒரு மாணவராக பயின்ற vijay இன்றைக்கி வந்து மாஸ்டர் நீங்கள் இப்படி ஆயிட்டீங்களே, நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னார்னா இன்னொரு பத்து நாள் அவருடைய ஆயுள் நீட்டிக்கப்படும்னு அவர் நம்புகிறாருன்னு நினைக்கிறேன்னா. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் vijay போகலை. ஆனால் தமிழ் திரையுலகத்தை பொறுத்தளவுக்கு ஹுசைனிக்கு அது நன்றி கடன் பட்டிருக்கு. ஆக்சுவலாக ஜீன்ஸுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த நேரத்தில் hussaini வந்து ஒரு பெரும் பங்கு அந்த படத்தில் செலுத்தினார். அதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். என்னென்னா, இப்போ அந்த தமிழ் திரைப்படத்தை அச்சுறுத்துகிற பல விஷயங்களில் அன்னைக்கு ரொம்ப மிக முக்கியமாக இருந்தது வந்து திருட்டு விசிடி தான். ஒரு படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு நாளில் திருட்டு விசிடி வந்துடும். அது வந்து முக்கியமாக இந்த பர்மா பசாரில் கிடைக்கும். இன்னும் பல இடங்களில் டோர் டெலிவரி பண்ணுற ஆட்கள்லாம் இருந்தாங்க. இதை வந்து ஒழிக்கணும்னு Vijayakanth தலைமையிலான NadigarSangam படாத பாடுபட்டுச்சு. ஒரு பக்கம் தயாரிப்பாளர் சங்கம் அதுக்கு ஒரு பெரிய முயற்சியெல்லாம் எடுத்தாங்க. முதல்வரை பார்த்து மனுவெல்லாம் கொடுத்தாங்க, ஊர்வலமாக போனாங்க. அது தொடர்பான மீட்டிங் அப்பப்போ போட்டு பரபரப்பான செய்திகளை பத்திரிகைகளுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப காலத்திற்கு பிறகு Vishal ஏ வந்து திருட்டு விசிடி ஒழிக்க போகிறேன்னு சொல்லி பஸ்ஸை நிறுத்தி செக் பண்ணதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ சொல்லுவாங்க, ஷூட்டிங்கில் இருப்பார், நெடுஞ்சாலையில் ஒரு பஸ்ஸு போகும், திடீர்னு ஷூட்டிங்லேருந்து கிளம்பி ஓடி போய் அந்த பஸ்ஸை நிறுத்துவார். அவர் உள்ளே போய் என்ன படம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு செக் பண்ணுவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது Vijayakanth இலிருந்து Vishal வரைக்கும் திருட்டு விசிடிக்கு எதிராக பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் ஜீன்ஸ் படம் வரும்பொழுது hussaini ஒரு பெரிய ஐடியா கொடுத்தாரு. இப்போ எஃப்எம்எஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற பிரிண்ட்டு, அது என்னென்னா அயல் நாடுகளுக்கு போகப்படுகிற பிரிண்ட்டுகளை தான் அங்கே வந்து படமாக்கி இங்கே விசிடியாக அனுப்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்துச்சு. அப்போ என்னென்னா அந்த பிரிண்ட்டை இங்கே கை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. இந்த பிரிண்ட்டு வெளியூர் போகும்பொழுது அவங்க வசதியாக பிரிண்ட்டு போட்டு இங்கே அனுப்புறதுக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் சரியாக இருந்துச்சு. அப்போ பல படங்களை காலி பண்ணிய பெருமை வந்து இந்த எஃப்எம்எஸ் காரர்களுக்கு இருந்துச்சு. இப்போ அவங்களே போய் திருட்டு விசி விசிடி எடுத்தாங்களா, அல்லது வந்து இங்கே போகும்பொழுது அவங்களுக்கு தெரியாமல் அங்கே யாராவது இந்த வேலையை செஞ்சாங்களான்னு இன்றைக்கி வரைக்கும் ஒரு பெரிய புதிராக இருக்குது. ஆனாலும் hussaini ஒரு ஐடியா கொடுத்தாரு. ஒரு ஒரு பிரிண்ட்டும் போகும் பொழுது எஃப்எம்எஸ்ஸுக்கு எங்களுடைய கராத்தே வீரர் ஒரு ரெண்டு பேர் அதோட போவார் அந்த பிரிண்ட்டோட. அங்கே வந்து தியேட்டர்கள் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அவர் அதை பாதுகாத்து கொடுப்பார் அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்னெடுத்தார். அதை வந்து ஜீன்ஸ் பட தயாரிப்பாளர் வந்து அடடா சூப்பரான ஐடியா இருக்கே ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லி அன்றைக்கி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஹுசைனியுடைய நூற்றுக்கணக்கான வீரர்கள் தமிழகம் முழுக்க ஜீன்ஸ் ஓடுகிற தியேட்டர்களில் போய் அந்த திருட்டு விசிடி வெளியில் வராத அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தாங்க. இப்போ தியேட்டர்களிலேயே திருட்டு விசிடி எடுக்கப்படுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போ hussaini வந்து இந்த மாதிரி பிரிண்டோட ரெண்டு பேரை அனுப்புனதோட நிறுத்தலை. அவர் எங்கெல்லாம் திருட்டு விசிடி விற்கப்படுகிறதோ அங்கே போய் அதிரடியாக இறங்குவார். அவருடைய வீரர்களோடு போய் இறங்குவார். கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் மாதிரி அவர் ஆக்ஷன் எடுப்பார். டக்குன்னு கடைக்குள்ளே பூந்து ஒரு பத்து பேர் வந்து அந்த விசிடிலாம் எடுத்து போட்டு பார்ப்பாங்க. அதில் வந்து அப்போ ஓடுற படங்கள் இருந்தது, அனுமதியற்ற விசிடிகள் இருந்ததுன்னா உடனடியாக அந்த கடைக்காரரை அப்படியே பிடிச்சிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கிற வழக்கமெல்லாம் ஹுசைனிக்கு இருந்துச்சு.
அன்றைக்கி உசைனியை கண்டு திருட்டு விசிடிக்காரர்கள் பயந்தாங்க. இந்த விற்கிறவங்களே ரொம்ப பயந்தாங்க. ரெய்டு வந்துருமோ, போலீஸ் ரைடுங்கிறது ரெண்டாவது பக்கம், உசைனியினுடைய படை வந்துருமோன்னு அவங்க பயந்ததெல்லாம் உண்டு. ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் கூட இந்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். ஆக்சுவலாக ஆஸ்கார் ரவிச்சந்திரன் ஒரு பெரிய தயாரிப்பாளர். அந்த காலத்தில் அவர் தான் கார்ப்பரேட். அப்படிப்பட்ட பல நூறு கோடிகளை அள்ளி போட்டு படம் எடுத்தவர். அந்நியன்லாம் எவ்வளோ பெரிய தயாரிப்பு செலவோடு எடுக்கப்பட்ட படங்கள்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி சங்கரை வைத்து தொடர்ந்து படம் எடுத்த ஒரு இயக்குனர். தசாவதாரம்லாம் அவருடைய படங்கள் தான். ஆனால் அவர் வந்து இன்ற இந்த நிமிஷம் வரைக்கும் அவருடைய முகத்தை எங்கேயுமே காமிச்சது கிடையாது. ஒரு இன்டர்வியூ அவர் எடுக்க முடியாது, அவருடைய ஃபோட்டோவை எங்கேயுமே பார்க்க முடியாது. இன்றைக்கும் அவர் ரோட்டில் நடந்து போனால் இவர் தான் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் யாராலையும் சொல்லவே முடியாது. தன் அடையாளத்தை மறைத்து கொண்ட அந்த காலத்தில் ஜாக்கி ஜானை கூப்பிட்டு சென்னையில் விழா எடுத்தவர் அவர். அந்த மேடையில் கூட ஆஸ்கார் ரவிச்சந்திரன் இருக்க மாட்டார், அவருடைய தம்பி தான் இருப்பார். ஸோ அப்படி வந்து ஆஸ்கார் ரவிச்சந்திரன் ஒரு ஹைட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு காரணம் என்னென்னா, எளிய மக்களோடு பழகும்போது அவங்களுடைய பல்ஸ் நமக்கு நல்லா தெரியும். ஒரு ஆட்டோவில் பயணம் பண்ணும்போது என்னப்பா இந்த வாரம் என்ன படப்பா ஓடிச்சு, எந்த படப்பா உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் ஒரு கருத்தை சொல்லுவார். அதை வந்து அவர் ஏற்றுக்கிட்டு அதை வந்து அவர் எப்படிப்பட்ட படங்களை தயாரிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வருவார். அப்போ அந்த பிரபலமான ஒரு ஆளாக நம்ம மாறிட்டோம்னா இந்த எளிமையான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது, மக்களுடைய உணர்வுகளை நம்ம புரிஞ்சிக்க முடியாதுங்கிறதுல அவர் உறுதியாக இருந்தார். இப்போ தான் அந்த சுவாரஸ்யம் நடக்குது. பர்மா பஸாருக்கு திருட்டு விசிடி யாரெல்லாம் விற்கிறாங்கன்னா அவர் போகிறாரு. அவர் போய் என்னென்ன படங்கள் கிடைக்குதுன்ட்டு ஒரு கடையில் நின்று அவர் வாங்கிட்டு இருக்கும் பொழுது hussaini டீம் வந்து என்ட்ரி. அப்போது hussaini என்ன பண்ணுறாரு, அதிரடியாக அந்த கடையில் உள்ள ஆளையும் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில் வாங்க வந்த ஆஸ்கார் ரவிச்சந்திரனையும் பிடிச்சிட்டாரு. கொத்தா பிடிச்சி ரெண்டு பேரையும் ஜீப்பில் ஏற்றுறாரு. இப்போ ஆஸ்கார் ரவிச்சந்திரன் நான் தான் ஏன் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சொன்னால் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு ஐயோ சாரி சார்ன்ட்டு போயிருப்பார். ஆனால் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் இந்த அனுபவத்தை நல்லா இருக்கே நான் ஃபாலோ பண்ணலாமேன்னு முடிவு பண்ணிட்டார். இப்போ அமைதியாக போய் ஹுசைனுடைய ஜீப்பில் ஏறிட்டார். இந்த கடைக்காரரையும் ஏற்றி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனால் காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும்ல ஆஸ்கார் ரவிச்சந்திரன் யாருன்னு. ஏன்னா தொடர்ந்து அவங்க நண்பர்களாக இருக்கலாம், அல்லது வந்து இப்போ லயன்ஸ் கிளப் மாதிரி ஒரு கிளப்பில் அவங்க சந்திச்சிருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்கு இல்லையா. இப்போ ஆஸ்கார் ரவிச்சந்திரனோடு hussaini காவல் நிலையம் போனவுடனே அவங்களே மிரண்டு போயிட்டாங்க. சார் நீங்கள் இங்கே இங்கே அப்படின்னோடனே ஹுசைனிக்கே பெரிய அது ஆச்சரியமாகி போச்சு. நம்ம இழுத்துட்டு வந்தது ஒரு பிரபலமான ஆள் போட்டிருக்கேன், யாருன்னு தெரியல, போலீஸே கொஞ்சம் ஜர்க் ஆகுறாங்களே அப்படின்னோடனே அப்போது நீங்கள் யாரை கூப்பிட்டு வந்திருக்கீங்க தெரியுமா, ஆஸ்கார் ரவிச்சந்திரன் hussaini ஷாக் ஆகுறாரு. அதற்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆகிட்டாங்கங்கிறது இருக்கட்டும். அப்போ அவர் கேட்டாராம், சார் நீங்கள் வந்து சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் எவ்வளோ சின்சியராக வேலை பார்க்குறீங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், ஸோ அதனால தான் உங்கள் கூட வந்தேன் அப்படின்னு சொல்லி ஹுசைனினுடைய அந்த வேகத்தையும் அவருடைய அந்த நேர்மையும் ரொம்ப பாராட்டியிருக்காரு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பர்மா பசாரில் போய் ஒரு இருபது கடையை பேசிட்டு மாசானா நான் வருவேன்ப்பா ஏதாவது கொடுன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. ஒரு ரைடு போகிற மாதிரி போயிட்டு காசை வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் அவர் உறுதியாக இருக்கார் அப்படிங்கிறத ஆஸ்கார் ரவிச்சந்திரனுடைய கண்ணெதிரை பார்த்து, அப்புறம் அவருடைய பூவெல்லாம் உன்வாசம் படத்துக்கு நீங்கள் தான் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணதெல்லாம் உண்டு. என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்றைக்கி hussaini வந்து பிளட் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவரால் பல படங்கள் இங்கே வந்து தப்பிச்சிருக்கு, திருட்டு விசிடியிலிருந்து தப்பிச்சிருக்கு. பல பேர் ஹுசைனியை போய் மருத்துவமனையில் பார்த்துருக்கலாம், அல்லது குறைந்தபட்சம் நாங்கள் வந்துட்டு போனோம்னாவது அவர்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நேரில் வந்து எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அவர், அது அவருக்கே பெரிய மன உளைச்சலாக ஆகும். அப்போது இவங்க போய் ஒரு என்ட்ரி போட்டுட்டு வந்தாலே அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். பட் இங்கேருந்து யாருமே போனதாக தெரியல. திரையுலகம் ஹுசைனியை கைவிட்டு விட்டது அப்படின்னு தான் இந்த நேரத்தில் நம்ம உறுதியாக சொல்லணும். ஆனாலும் தன் வாழ்நாள் முழுக்க எந்த கட்சிக்காக hussaini பேசினாரோ, எந்த அம்மாவை அதிகமாக பேரன்பு செலுத்தினாரோ அந்த கட்சியிலேருந்து யாருமே தன்னை வந்து பார்க்கலங்கிற ஆதங்கம் இருக்குது. அதே நேரத்தில் அவர் எந்த கட்சியை வெறுத்தாரோ அந்த கட்சியிலிருந்து, அந்த கட்சி நிதி கிடையாது, அது அரசாங்க நிதி தான். ஆனாலும் துணை முதலமைச்சர் UdhayanidhiStalin வந்து உடனடியாக ஒரு அஞ்சு லட்சம் ரூபா அந்த விளையாட்டு மேம்பாட்டுத்துறையிலேருந்து அனுப்பிச்சி வச்சுருக்காரு. இதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா உதயநிதிக்கு தெரியும் hussaini வந்து திரை திரையுலகத்துக்கு எவ்வளோ பெரிய பங்காற்றினார் அப்படிங்கிறது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம அவர் அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தார், இந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தாருன்னு இருக்கிறது நல்லா இருக்காது அப்படின்ட்டு ஒரு சிகிச்சை உதவியாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா அனுப்பிச்சி வச்சுருக்காரு. இதுதான் ஒரு மிகப்பெரிய பண்பாக இருக்குது. பொதுவாக என்னென்னா, அந்த அரசியலை எல்லாம் தாண்டி இப்படி ஒரு மனுஷன் நமக்காக போராடின ஒரு ஆள் இங்கே இருக்கார், இன்றைக்கி இந்த சூழலில் இருக்கார். ஆளுக்கு ஒரு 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 ஆறுதலை சொன்னோம்னா அவர் இன்னும் சில நாட்கள் இங்கே வாழ முடியும். அதுதான் இந்த ஆறுதல் செய்ய போகிற விஷயம். அதை தாண்டி நம்ம என்ன hussaini கொடுத்துட போகிறோம். அப்புறம் ஒரு முக்கியமான பின் குறிப்பு, இன்றைக்கி பவன் கல்யாணை தெரியாதவர்கள் இந்தியாவில் இருக்க முடியாது. ஆனால் ஒரு காலத்தில் பவன் கல்யாணுக்கு அப்படி ஒரு பேரை வச்சவரே hussaini தான். அதற்கு முன்னால் வரைக்கும் அவர் கல்யாண பாபு தான், கல்யாண் பாபு. இப்போ இவர் வந்து ஹுசைனிகிட்ட கராத்தே கற்றுக்க வரும்போது hussaini தான் அவர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் PawanKalyan அப்படின்னு உங்கள் பேரை மாற்றிக்கிங்க, கல்யாண் பாபுங்கிறது வந்து அவ்வளோ கேட்சியாக இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மாஸ்டரே சொல்லிட்டாரே அப்படின்னு தான் ஒரு பவன் கல்யாணாக மாறுறாரு. இன்றைக்கி PawanKalyan எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார் பாருங்கள். அவர் கூட ஹுசைனிட்ட இதுவரைக்கும் பேசலைங்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம்.